இப்போ சிங்கப்பூரில் நம்ம என்ன இடங்கள்லாம் ஃப்ரீயாக நம்ம போய் பார்க்கலாம், எந்த ஒரு அமௌண்ட்டுமே பே பண்ணாமல் ஃப்ரீயாக பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் நம்ம இந்த சீரீஸில் பார்க்க போகிறோம். இந்த பாருங்க, இதாங்க இந்த merlionpark. இந்த merlionpark வந்துட்டோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த ஆக்சுவலாக நீங்கள் இப்போ அந்த மெர்லைன் பார்க்குறீங்க இல்லையா, இதோட டிசைன் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் இடம் இருக்கிறீங்க இல்லையா அந்த merlionpark, ஸோ இந்த இடம் தாங்க இந்த சிங்கப்பூரோட ஒரு முக்கியமான ஸ்பாட்டாக சொல்கிறாங்க. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையாங்க, இந்த merlionstatue வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் நைன் ஃபெப்ரவரியில் பார்த்தீங்கன்னா ஒரு லைட்னிங் ஸ்ட்ரைக்னால வந்துட்டு டேமேஜ் ஆகிடுச்சிங்க. இங்கே வந்துட்டு ஒரு ஒரு சாம்பிள் merlionstatue ஒன்று வச்சுருக்காங்க பாருங்கள். அங்கே இருக்கிறது வந்துட்டு ஒரிஜினல் இந்த இருக்கு இல்லையா, இருக்குது பாருங்கள். இந்த ஒரு சிங்கப்பூர் ரிவரை வந்துட்டு நம்ம அந்த இடத்தோட கனெக்ட் பண்ணுறதுக்கு இங்கே ஒரு பிரிட்ஜ் இருக்குது. ஸோ இந்த பிரிட்ஜ் பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா இருக்குது பார்த்தீங்களா, இதாங்க எம்பிஎஸ். ஸோ இங்கே தான் வந்துட்டு நியூ இயர் ஃபயர் ஒர்க்லாம் நின்று பார்க்கக்கூடிய இடம். இப்போ ஹாய்ங்க, வணக்கம் and welcome to Muthu vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஓகேங்க, நாம் இப்போ எங்கே இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரில் இருக்கிறாங்க. ஆமாங்க, நம்ம வந்து போன எபிசோட் பார்த்தீங்கன்னா சி பினாங்கிலேருந்து பினாங் சீரீஸ் முடிச்சுட்டு நம்ம வந்து சூப்பராக வந்து சிங்கப்பூரில் வந்து இறங்கிட்டோம். நீங்கள் அந்த பினாங் சீரீஸ் நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னா நான் வந்து அந்த வீடியோஸோட லிங்க்ஸ் எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்குங்க. ஓகேங்க, நாம் இப்போ சிங்கப்பூர் எபிசோட்டில் புதுசாக நம்ம ஒரு சீரீஸ் ஆரம்பிக்கிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் ஃப்ரீ சைட் சீயிங் சீரீஸ்ன்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறாங்க. அதாவது இப்போ சிங்கப்பூரில் நம்ம என்ன இடங்கள்லாம் ஃப்ரீயாக நம்ம போய் பார்க்கலாம், எந்த ஒரு அமௌண்ட்டுமே பே பண்ணாமல் ஃப்ரீயாக பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் நம்ம இந்த சீரீஸில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். ஸோ அதோட மொதல் இதாக நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு டூரிசம் பிளேஸுங்க merlionpark. அதான் அந்த merlionpark தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஓகேங்க, இந்த இடத்துக்கு நீங்கள் எப்படி வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக நீங்கள் வந்து டாக்ஸியில் வர்றதா இருந்தால் நீங்கள் டாக்ஸியில் நீங்கள் வந்து மெர்லைன் பார்க்குன்னு சொல்லிட்டாலே உங்களை வந்து இங்கே கரெக்டாக இறக்கி விட்ருவாங்க. இல்லை ஒருவேளை நீங்கள் வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் பிடிச்சி இல்லைனா எம்ஆர்டி மூலமாக வரீங்க அப்படின்னா எம்ஆர்டியில் நீங்கள் வர்றதா இருந்தால் இவங்க வந்து ஒரு ஃபியூ ஆப்ஷன்ஸ் இருக்குங்க. இங்கே ப்ரொமனேட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்தில் ஒரு எம்ஆர்டி இருக்குது. ஸோ நீங்கள் வந்து அங்கே இறங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா கிளார்க்வே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எம்ஆர்டி லைன் இருக்குது. ஸோ நீங்கள் அங்கேயே இறங்கிக்கலாங்க. ஸோ இந்த ரெண்டு எம்ஆர்டிலேருந்து நீங்கள் இறங்கி நடந்து வந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் அண்ட் ஆஃப் கிலோமீட்டர் நடக்கிற மாதிரி இருக்குங்க. ஸோ உங்களுக்கு ஒன் அண்ட் ஆஃப் கிலோமீட்டர் நடக்கிறது ஓகே இருந்தால் நீங்கள் எம்ஆர்டியில் இறங்கி நீங்கள் இந்த இடத்துக்கு நடந்தே வாக்கபிள் பண்ணி வந்துடலாங்க. இந்த இருக்கு பாருங்க, இதாங்க அந்த மெர்லைன் பார்க்கோட ஸ்டாப்பு. ஸோ நீங்கள் இந்த இடத்துல இறங்கி ஒரு வேளை டாக்ஸியில் நீங்கள் வர்றதா இருந்தால் இந்த இடத்துல இறங்கி கொஞ்சம் தூரம் தாங்க வாக்கபிள் டிஸ்டன்ஸு, நீங்கள் வந்துட்டு அதில் வந்துடலாம். இந்த இருக்கு பாருங்கள், இதாங்க அந்த ரோடு, மெயின் ரோடு. இந்த ரோடு என்னென்னா எஸ்பிளனேட் டிரைவ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ரோடில் நீங்கள் அப்படியே வந்துட்டு நீங்கள் இங்கே இந்த இருக்கு பாருங்கள் ஸ்டாப்பு, இந்த ஸ்டாப்பில் நீங்கள் இறங்கி அப்படியே நீங்கள் நடந்து வந்துடலாங்க. ரொம்ப பக்கம் தான். இந்த இடத்தோட வந்துட்டு ஓப்பனிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுங்க. ஸோ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நீங்கள் எப்போனாலும் வந்து பார்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த நேரம் உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கோ நீங்கள் எப்போனாலும் வந்து பார்த்துக்கலாம். நைட்டு வியூவுமே இங்கே நல்லாயிருக்கும், பகல் வியூவுமே நல்லாயிருக்கும். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரியான வியூ உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமோ நீங்கள் அந்தளவு நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் உள்ளே வந்து பார்த்துக்கலாங்க. ஓகேங்க, இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு travel ரிலேட்டட் கண்டென்ட் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம சேனலில் வந்துட்டு travel ரிலேட்டட் வீடியோஸ் தாங்க போட்டுட்ருக்குறோம். ஓகேங்க, வாங்க நம்ம உள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த பாருங்க, இதாங்க இந்த merlionpark. இந்த merlionpark வந்துட்டோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த சிங்க வாயில இந்த தண்ணி விடுறது. இங்கே பாருங்கள், இந்த பக்கம் எல்லாம் செம்ம கூட்டங்க. ஸோ ஈவன் தோ இது வந்து ஒரு வீக்கெண்ட் தான். ஸோ வீக்கெண்ட் யூஸ்வலாக நம்ம இந்த மாதிரியான ஒரு கூட்டத்தை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ அவ்வளோதான் நம்மளுக்கு கூட்டம் வந்திருக்காங்க. ஸோ ஒரு அருமையான இடங்க இங்கே. இங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இடம், செம்மையாக இருக்குங்க. இது வந்துட்டு உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுங்கிறதுனால எப்போவுமே இங்கே வந்து கூட்டங்க இந்த மாதிரி தாங்க இருக்கும். ஈவன் தோ நீங்கள் நைட்டு வந்தாலுமே கூட்டம் இந்த மாதிரி நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த பாருங்கள், நம்ம இந்த இங்கே ஒரு சிங்கம் மாதிரி இருக்குங்க இல்லையா? ஸோ இதோட வாயில் வந்துட்டு ஒரு மோட்டார் மாதிரி கனெக்ட் பண்ணி டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் இதுலேருந்து தண்ணி விடுற மாதிரி பண்ணியிருப்பாங்க. இங்கே பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் சிங்கப்பூர். இங்கே பாருங்கள், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, இந்த இடம் தாங்க, இது பேர் தாங்க அந்த மெரினா பே சாண்ட்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ உள்ளே வந்து ஒரு கெசினோ கூட இருக்குதுங்க. அதுக்கு பக்கத்தில் இது பார்க்குறீங்களா, இது வந்துட்டு ஒரு ஆர்ட் சயின்ஸ் மியூசியம் மாதிரிங்க. இங்கே பாருங்கள், இந்த பார்க்குறீங்க இல்லையா, இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் ஃப்ளையர். இது வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம எபிசோடில் கவர் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் ஒரு வேளை பார்க்கலன்னா லிங்க் நான் கொடுக்குறேன், இல்லை கார்டு கொடுக்குறேன், நீங்கள் அதை செக் பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையாங்க, இந்த மெர்லைனுங்கிறதாங்க வந்துட்டு சிங்கப்பூரோட வந்துட்டு அஃபிஷியல் மாஸ்காட்டு. அப்போ அஃபிஷியல் மாஸ்காட்டு அப்படின்னு என்ன சொல்கிறாங்கன்னா, அஃபிஷியல் சின்னம். இப்போ நீங்கள் நீங்கள் எந்த ஒரு சிங்கப்பூரோட ஒரு அஃபிஷியல் இதில் பார்த்தாலும் இந்த மெர்லைனோட ஒரு சிம்பிள் இருக்குங்க. நீங்கள் நீங்கள் கரன்சியில் நீங்கள் பார்க்கலாம், மற்றபடி இந்த கவர்மெண்ட் வெப்சைட்டு நீங்கள் வேறு எதுனாலும் பார்த்தாலும் சரி, அதில் நீங்கள் இதை பார்க்கலாங்க. இந்த இந்த merlionstatue வந்துட்டு எப்போ ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு இது ஓப்பன் பண்ணி ஒரு இருபத்தி ரெண்டு வருஷம் ஆயிடுச்சுங்க. ஆக்சுவலாக நீங்கள் இப்போ அந்த மெர்லைன் பார்க்குறீங்க இல்லையா, இதோட டிசைன் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதோட வாய்ப்பகுதி வந்து பார்த்தீங்கன்னா சிங்கம் மாதிரி இருக்குங்க. அதாவது அப்படியே அந்த வயிற்றுக்கு கீழே அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு மீன் மாதிரியான ஒரு தோற்றம் இருக்கும் பாருங்கள். ஸோ அதாங்க இந்த மெர்லைனோட ஒரு ஒரு ஸ்பெஷாலிட்டியே. ஆக்சுவலாக ஏன் அந்த மாதிரியான ஒரு தோற்றத்தில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சிங்கப்பூர் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மீன்பிடி கிராமமாக தாங்க இருந்திருக்கு. அதாவது இந்த இடம் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, அந்த சிங்கப்பூர் ஆறு, இந்த சிங்கப்பூர் ஆறில் வந்துட்டு எல்லோரும் இங்கே வந்து மெயின் சோர்ஸ் ஆஃப் பிஸ்னஸ் என்னென்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்கிறது தான். ஸோ அதனால தான் அதை வந்துட்டு வந்துட்டு இந்த ஒரு சிங்கப்பூர் சிங்கப்பூரோட ஒரு சின்னமாக வைக்கணுமே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு டிசைனில் மெர்லின் இது பண்ணியிருக்காங்கங்க. அதாவது இப்போ இந்த மீ மீன்பிடி கிராமம் அப்படிங்கிறத வந்துட்டு மலாய் மொழியில் என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெமாசாக் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் இருக்கிறீங்க இல்லையா அந்த merlionpark, ஸோ இந்த இடம் தாங்க இந்த சிங்கப்பூரோட ஒரு முக்கியமான ஸ்பாட்டாக சொல்கிறாங்க. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இங்கே சிங்கப்பூரில் முக்கியமாக நட ஏதாவது ஒரு ஈவெண்ட் நடந்தாலும் இந்த இடத்துல தான் நடத்துவாங்க. ஸோ இப்போ நியூ இயர் செலிப்ரேஷனாக இருக்கட்டும், கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன், மற்றபடி அந்த சைனீஸ் நியூ இயர் செலிப்ரேஷன், அதுக்கு வந்துட்டு நிறைய வந்துட்டு அந்த ஃபயர் ஒர்க்ஸ்லாம் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இந்த மெரினா பே சென்டரில் வச்சு நடத்திட்டு இருப்பாங்க. ஸோ இந்த இடத்த நீங்கள் வந்து ஒருவேளை அந்த ஃபயர் ஒர்க்ஸில் நீங்கள் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த merlionparkங்கிறது வந்து ஒரு நல்ல லொக்கேஷனுங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல வியூ பாயிண்ட் கிடைக்குங்க. இப்போ நீங்கள் அந்த பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையாங்க, இந்த மெர்லைன் பா ஸ்டாச்சு இருக்கு இல்லையா, இந்த ஸ்டாச்சுவோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா மொத்தம் பார்த்தீங்கன்னா எயிட் பாயிண்ட் சிக்ஸ் மீட்டர் இருக்குங்க. இந்த ஸ்டாச்சுவோட வெயிட்டு பார்த்தீங்கன்னா அந்த ப்ளூ கலரில் இருக்குது பார்த்தீங்கன்னா, இதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா எழுபது டன் வெயிட்டுங்க.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையாங்க, இந்த merlionstatue வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் நைன் ஃபெப்ரவரியில் பார்த்தீங்கன்னா ஒரு லைட்னிங் ஸ்ட்ரைக்னால வந்துட்டு டேமேஜ் ஆகிடுச்சிங்க. அதாவது மின்னல் தாக்கி டேமேஜ் டேமேஜ் ஆகிடுச்சு. ஆனால் அதுக்கப்புறம் கரெக்டாக பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து ஒரு மாதம் கழிச்சு மார்ச் வந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேயே அதை வந்து ரெடி பண்ணிவிட்டு மறுபடியும் ஓப்பன் பண்ணியிருக்காங்கங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த மெர்லியன் ஸ்டாச்சுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கான ஒரு சின்ன இடம் மாதிரி போட்டிருக்காங்க. இங்கே உட்காந்து ரெஸ்ட் எடுக்கணும் கூட ரெஸ்ட் எடுத்துக்கலாங்க. நம்ம அப்படியே அந்த ரெஸ்ட் எடுத்துக்கிற இடத்துக்குள்ளே உள்ள அப்படியே வந்தோம்னு வைங்களேன். இங்கே பாருங்கள், இங்கே வந்துட்டு ஒரு ஒரு சாம்பிள் merlionstatue ஒன்று வச்சுருக்காங்க பாருங்கள். அங்கே இருக்கிறது வந்துட்டு ஒரிஜினல் எந்த இருக்கு இல்லையா? ஸோ இது வந்துட்டு ஒரு ஒரு ஸ்டே ஒரு சாம்பிள் மாதிரி இங்கே வச்சுருக்காங்க பாருங்கள். இதுவுமே அதே மாதிரி ஒரு டிசைனில் பண்ணி அருமையாக வச்சுருக்காங்க. ஸோ இது அதுலேயும் வந்து தண்ணி வர்ற மாதிரி ஒரு செட்டப் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குங்க. அங்கே பாருங்கள், பின்னால் இருக்கிறது ஒரிஜினல், இது வந்துட்டு ஒரு சாம்பிள். நம்ம அப்படியே வந்தோம்னு பார்த்தீங்களா, இங்கே பாருங்கள், இந்த ஒரு பிரிட்ஜ் இருக்குது பாருங்கள். இந்த ஒரு சிங்கப்பூர் ரிவரை வந்துட்டு நம்ம அந்த இடத்தோட கனெக்ட் பண்ணுறதுக்கு இங்கே ஒரு பிரிட்ஜ் இருக்குது. ஸோ இந்த பிரிட்ஜு பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜூப்ளி பிரிட்ஜுன்னு சொல்லுவாங்க. இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஜூப்ளி பிரிட்ஜில் தான் நடந்து போயிட்டுருக்குறோம். ஸோ இதுவும் வந்துட்டு ஒரு ஒரு முக்கியமான இடங்க. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, இங்கேயுமே பார்த்தீங்கன்னா இப்போ நியூ இயர் செலிப்ரேஷனு, இந்த ஏதாவது ஒரு இம்பார்ட்டண்ட் ஒரு ட்ரோன் ஷோ இதெல்லாம் நடப்பாங்க நடத்துவாங்க இங்கே அப்பப்போ நடத்துவாங்க. ஸோ அந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து இங்கே தான் நடத்துவாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இந்த பக்கத்தில் இருந்தால் உங்களுக்கு அந்த ட்ரோன் ஷோவே நடக்கும். ஸோ நீங்கள் அந்த ஒருவேளை பார்க்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் வந்துட்டு இந்த இடத்துக்கு இந்த ஜூப்ளி பிரிட்ஜுக்கு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து வியூ வந்து ரொம்ப ஒரு அருமையாக இருக்குங்க. பாருங்கள், இப்போ நம்ம இருக்கிறது வந்துட்டு ஜூப்ளி பிரிட்ஜு. நீங்கள் அந்த பக்கம் போகுது பார்த்தீங்கன்னா ஹைவே, அது வந்துட்டு எஸ்பிளனேட் டிரைவ்னு சொல்லுவாங்க. இந்த போட்டிருக்காங்க பாருங்கள், எஸ்பிளனேட் பிரிட்ஜுனே போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த பிரிட்ஜுமே பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுலேயே கட்டிட்டாங்க இந்த பிரிட்ஜு. ஸோ அங்கே பாருங்கள், இதாங்க அந்த ரோடு, மெயின் ரோடு. ஸோ அதில் நீங்கள் முன்னாடி போயிட்டு இருந்தீங்கன்னா அப்படியே அந்த வருது பாருங்கள், இஆர்பின்னு வருது பார்த்தீங்களா. ஸோ அதுக்கு பக்கத்துலேயே உங்களுக்கு ஷாப்பிங் இருக்குது. அப்படியே அதில் இறங்கி இந்த ஸ்டெப்ஸ் வருது பாருங்கள், இந்த வருது பாருங்கள் ஸ்டெப்ஸ், அதுலேயே அப்படியே இறங்கி நீங்கள் merlionpark reach ஆகிடலாங்க. இருக்கு பார்த்தீங்களா, இதாங்க எம்பிஎஸ். ஸோ இங்கே தான் வந்துட்டு நியூ இயர் ஃபயர் ஒர்க்லாம் நின்று பார்க்கக்கூடிய இடம். இப்போ நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஜூப்ளி பிரிட்ஜில் இருக்கிறோம். ஸோ இந்த இடத்துல இருந்துட்டு நம்ம இந்த ஃபயர் ஒர்க்ஸை பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. ஆனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்துட்டு நைட்டு பன்னெண்டு மணிக்கு, அதாவது டிசம்பர் தேர்ட்டி ஃபஸ்ட் நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஃபயர் ஒர்க் நடக்கும். நீங்கள் வந்துட்டு ஒரு வேளை அந்த ஃபயர் ஒர்க்கை பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் வர வேண்டிய நேரம் நைட் அட்லீஸ்ட் ஒரு எட்டு மணிக்காவது இங்கே ரீச் ஆயிடணுங்க. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, இங்கே இருந்துட்டு அப்படியே இந்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ப்ரொஃபஷனல் கேமரா வச்சுட்டு நிற்பாங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் நம்ம சாதாரண ஃபோனை வச்சுட்டு நிற்கிறவங்க ஒரு பக்கம் இருந்தாலும் ப்ரொஃபஷனல் கேமரா வச்சுட்டு அந்த வீடியோவை எடுக்கிறதுக்கு, ஃபயர் ஒர்க்ஸை வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு ஒரு ரொம்ப ஆளுங்க நிற்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக் ஒரு ஆறு மணிக்கெலாம் கூட வந்து நின்றுவாங்கங்க. ஸோ நீங்கள் ஒரு வேளை எட்டு மணிக்கு நீங்கள் வந்தீங்கன்னா அட்லீஸ்ட் உங்களுக்கு இடம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஒரு பத்து மணி பன்னெண்டு மணிக்கிட்டலாம் நீங்கள் வந்தீங்கன்னா இந்த பக்கமே உங்களால் நீங்கள் வர முடியாதுங்க. இங்கே பக்கத்துலேயே மெர்லைன் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு ஒரு ஃப்ரூட் ஷாப் இருக்குங்க, ஒரு ஜூஸ் கடை. பார்த்தீங்கன்னா இங்கே ப்ரைஸ் எல்லாமே ரொம்ப அதிகமாக தாங்க இருக்குது. பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் போட்டிருக்காங்க பாருங்கள், எல்லாமே ஒரு எட்டு வெள்ளிக்கிட்ட இருக்குது இல்லையா. ஸோ இந்த மாதிரி இதை வந்து நீங்கள் நார்மலாக ஒரு சிட்டிக்குள்ளே குடிச்சிங்கன்னா இதுலேருந்து ஒரு பாதி ரேட்டுக்காக குடிச்சிடலாங்க. ஒரு நாலு வெள்ளிக்கே மூணு வெள்ளிக்கே குடிச்சிடலாம். ஸோ கண்டிப்பாக இது ரொம்ப எக்ஸ்பென்சிவாக தான் இருக்குது. ஸோ இது உங்களுக்கு கம்பல்சரி உங்களுக்கு அவ தேவைன்னா குடிக்கலாம், மற்றபடி இதை அவாய்ட் பண்ணுறது நல்லதுங்க.
அப்படியே நம்ம அந்த மெர்லியன் ஸ்டாச்சுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஈட் அண்ட் கோன்னு சொல்லிட்டு இங்கே ஒரு ஷாப்ஸ்லாம் இருக்குங்க. இதோட ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஓகே தாங்க, பரவாயில்ல, நார்மலாக தான் இருக்குது, ரொம்ப மோசம்லாம் இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கிரில்டு சிக்கன் வந்துட்டு ஃபோர் பாயிண்ட் நைன் டாலர் போட்டிருக்காங்க. ஓகே தாங்க, அது வேல்யூவான ப்ரை அது ஒரு வேலிடான ப்ரைஸ் தான், ரொம்ப அதிகமாகலாம் இல்லைங்க. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மாஸ் பர்கர் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு கடை இருக்குங்க. ஸோ இதை வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ண சாப்பிட்னா சாப்பிட்டுக்கலாங்க. இங்கே பாருங்கள், அதுக்கு ஆப்போசிட்லேயே இங்கே மாதிரி இடம் வச்சு சாப்பிட்றதுக்கான இடமும் வச்சுருக்காங்க. இங்கே வந்து கஸ்டமர் மட்டும்தான் உட்கார முடியும், வேறு யாரும் உட்கார முடியாதுன்னு போட்டிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா river cruise by water B அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மெர்லியன் பார்க்கரில் ஒரு க்ரூஸும் வச்சுருக்காங்க. அதாவது இந்த இருக்குது பாருங்க அந்த வண்டி. ஸோ இந்த வண்டியில் நம்ம ஏறி நம்ம அந்த ரிவரை வந்துட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு கொஞ்ச நேரம் விடுவாங்க. ஸோ இதுக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட் டாலர்ஸ் சார்ஜ் பண்ணுறாங்க அடல்ட்டுக்கு. கிட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா எயிட்டீன் டாலர்ஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மெர்லியன் பார்க்க பார்க்கறதுக்கு வந்துட்டு எந்த ஒரு சார்ஜும் கிடையாது. ஒருவேளை நீங்கள் இந்த ரிவர் க்ரூஸில் போகிறதா இருந்தால் மட்டும் தான் twenty eight charge twenty eight dollar charge பண்ணுறாங்க. இந்த அப்போ பார்த்தோம் இல்லையா, நம்ம வந்து ஒரு ரிவர் க்ரூஸு இந்த போயிட்டுருக்கு பாருங்கள். ஸோ இதாங்க அது. ஸோ இதில் போயிட்டு வர்றதுக்கு தான் நமக்கு வந்து டுவெண்ட்டி எயிட் டாலர் சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த இருக்குது பார்த்தீங்களா இந்த merlionstatue அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே கீழே வந்து லைட்டிங்லாம் போட்டிருப்பாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் நைட் வியூவில் பார்க்கும்போது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்குங்க. இந்த போட்டிருக்கு இல்லையாங்க, ஒன் ஃபுல்லட்ரான் அப்படின்னு பில்டிங் போட்டிருக்குல்ல. ஸோ இதில் இறங்கி நீங்கள் அப்படியே ரைட் சைடு போனீங்கன்னா நீங்கள் வந்துட்டு அந்த பக்கம் போய் நீங்கள் மெர்லியன் பார்க்கை பார்க்கலாம், மெர்லியன் ஸ்டாச்சுவை பார்க்கலாம். ஸோ நீங்கள் அப்படியே அந்த லெஃப்ட் சைடில் வந்தீங்கன்னா வைங்களேன், இங்கே ஃபுல்லாக வந்துட்டு கடைகள் தாங்க இருக்கும். இங்கே வந்துட்டு நல்லா ஷா ஃபுட் ஃபுட் ஸ்டாலு, அப்புறம் வந்துட்டு ட்ரிங்க் ஸ்டால் தாங்க இருக்கும். அப்படியே இந்த பக்கம் நீங்கள் லெஃப்ட்டில் வந்தீங்கன்னு வைங்களேன், இங்கே பக்கம் பாருங்கள், எல்லாம் ஃபுட் ஸ்டால் தாங்க இருக்குது. இங்கே ஸ்டார் பாக்ஸு, காஃபி, ஸோ இந்த மாதிரி ஷாப்ஸ் நிறைய இருக்குங்க. ஸோ உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ரிலாக்ஸாக உட்காந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு போகணுன்னாலும் போகலாம். ஸோ அந்த மாதிரி இடங்கள் இருக்குங்க இங்கே. இந்த பக்கம் பாருங்கள், எல்லாமே ஓப்பன் ஸ்பேஸ் ஹோட்டல் தாங்க. ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெள்ளைக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஸ்பேஸ் ஹோட்டல் ரொம்ப பிடிக்குங்க. அவங்களுக்கு வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னா உள்ளே உட்காந்து ஒரு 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 ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்றத விட இந்த மாதிரி ஓப்பன் ஸ்பேஸில் உட்காந்து சாப்பிட்றது ரொம்ப விரும்புவாங்க. ஸோ அவங்களுக்கு ஏற்றாக்கில் இந்த இடங்கள்லாம் ரொம்ப டிசைன் பண்ணிக்கிறாங்க. இங்கேன்னு இல்லைங்க, இங்கே இந்த மாதிரி சிங்கப்பூரில் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி நீங்கள் இடத்த பார்க்கலாம். அப்படியே நம்ம முடிய கொஞ்சம் முன்னால் வந்தோம்னா இங்கே ஒரு பிரிட்ஜு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருந்தால் நம்ம ஆற்றுக்கு நடுவில் ஒரு அழகான ஒரு பிரிட்ஜு கட்டியிருக்காங்க பாருங்கள். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கோல்டனில் ஒரு ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், நல்லா இருக்குங்க. அதுக்கு லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒன் ஃபுல்லட்ரான் பெவிலியன்னு சொல்லிட்டு இங்கே ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குங்க. இதுவுமே ஒரு ஹோட்டலுங்க. இங்கே பாருங்கள், இதாங்க அந்த ரெஸ்டாரண்ட்டு. எப்படி அவங்க ஒரு கட் தண்ணியிலே வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குங்க. கொஞ்சம் முன்னால் வந்தோம்னா இங்கே கூட ஒரு சிங்கப்பூர் ரிவர் க்ரூஸ்னு ஒரு ஒன்று இருக்குங்க. ஸோ இதுலேயும் கூட நீங்கள் travel பண்ணால் கூட travel பண்ணலாம். ஆக்சுவலாக இதில் வந்து ஒரு ரெண்டு வகையான இது இருக்குங்க. ஒன்று வந்து ஸ்பீட் போட் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க, ஒன்று வந்து நார்மல் போட்டு மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ நம்மளுக்கு எது தேவையோ நீங்கள் அதை விருப்பப்பட்டு போகிறதுனாலும் போகலாங்க.
ஓகேங்க, நம்ம இந்த merlionstatue வந்து நல்லபடியாக பார்த்து முடிச்சிட்டோம். ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. ஆக்சுவலாக இது வந்துட்டு ஃப்ரீ ஸ்பாட்டுங்கிறத தாண்டி நீங்கள் வந்துட்டு டூரிஸ்ட், சிங்கப்பூருக்கு டூரிஸ்ட் வர்ற எல்லாருமே பார்க்கக்கூடிய மொதல் ஸ்பாட்ஸாகவும் இருக்குங்க. ஏன்னா ஒரு அவ்வளோ ஒரு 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 அருமையான இடம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். ஓகேங்க, நான் இந்த எபிசோட இதோட முடிச்சுக்கிறேன். இந்த எபிசோட் சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேங்க. நான் வேறு ஒரு நல்ல எபிசோடில் உங்களுக்கு மீட் பண்ணுறேங்க. அன்டில் then bye from முத்துங்க. பாய். இந்த எபிசோடில் நம்ம எதை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய ஃப்ளோட்டிங் ஐஃபோன் ஸ்டோர் தாங்க பார்க்க போகிறோம். ஓகேங்க, வாங்க நம்ம இந்த வழியாக தான் உள்ளே போனோம். வாங்க உள்ளே போய் பார்ப்போம். வாங்க, இங்கே பாருங்க, இப்போ உள்ளே வந்தோன்னே பார்த்தீங்கன்னா இந்த ஐஃபோன் பற்றின ஒரு ஒரு இன்ட்ரடக்ஷன் மாதிரி கொடுத்துட்டு அதில் என்னென்ன ஃபியூச்சர்ஸ்லாம் இருக்குங்கிறதெல்லாம் அப்படியே வீடியோ மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஐஃபோன் ஃபோர்டீன்லேருந்து பார்க்கலாம். ஐஃபோன் ஃபோர்டீன் வந்து போட்டிருக்காங்க பாருங்கள், தொள்ளாயிரம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஐஃபோன் சிக்ஸ்டீன் வந்துட்டு ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றொம்பது வெளியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்படியே அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஐஃபோனுக்குரிய கேசஸுமே அங்கே அவைலபிள் இருக்குங்க. இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா ஆப்பிள் வாட்ச் சீரியஸ் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இங்கே இங்கே பாருங்க, அடுத்து நம்ம பார்க்குறது வந்து விஷன் ப்ரோங்க. ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்களா, ஐபேட் மினிங்க. இங்கே பாருங்கள், ரேட் எவ்வளோ போட்டிருக்காங்க பாருங்கள். இங்கேயுமே பாருங்கள், ஏர்கேடு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒன்று வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், கேமிங் மாதிரி இங்கே விளாண்டுட்டு இருக்காங்க பாருங்கள். இந்த பக்கம் பாருங்கள், ஆப்பிள் டிவி மாதிரி வச்சுருக்காங்க ஒன்று. அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு நம்ம இந்த ஃபஸ்ட் ஃப்ளோரில் நம்ம இந்த இது பார்த்தோம் இல்லையா, நம்ம வந்து இங்கே ஒரு ஷோ ஷோ ஷோரூம் பார்த்தோம் இல்லையா. ஸோ அப்படியே நம்ம பேஸ்மெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வந்துட்டு எஸ்கலேட்டர் இறங்குதுங்க. அப்படியே நம்ம பேஸ்மெண்ட்டில் இறங்குறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா கீழே அப்படியே போய்ட்டு அந்த மாலோட கனெக்ட் ஆயிருதுங்க. செமையாக டிசைன் பண்ணியிருக்காங்க, நல்லா பண்ணியிருக்காங்க.